கலைஞர் கருணாநிதியின் பிறந்த நாள் நூற்றாண்டு விழா தமிழ்நாடு அரசு சார்பில் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் ரூபாய் நூறு மதிப்பில் கலைஞரின் நினைவு நாணயம் வெளியிடப்பட உள்ளது. நாணயத்தின் ஒருபுறத்தில் கருணாநிதியின் சிரித்த முகத்துடன் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் டாக்டர் எம் கருணாநிதி பிறந்தநாள் நூற்றாண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என ஆங்கிலத்திலும் இந்தியிலும் இருக்கும். மறுபுறத்தில் தேசிய நினைவு சின்னத்துடன் ரூபாய் நூறு என மதிப்பு குறிப்பிடப்பட்டிருக்கும். அத்துடன் இந்தியா என ஆங்கிலத்திலும் பாரத் என இந்தியிலும் குறிப்பிடப்பட்டு இருக்கும் என ஒன்றிய நிதி அமைச்சக தரப்பில் சொல்லப்படுகிறது. கலைஞருக்கான இந்த நூற்றாண்டு நினைவு நாணயம் வெறும் நூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஓர் உலோக துண்டு அல்ல, மாறாக காலத்தால் அழியாத அஞ்சலி, மேலும் சமூக நீதி, சமத்துவம், கல்வி, பொருளாதாரம், தொழில்துறை முன்னேற்றம், உட்கட்டமைப்பு வளர்ச்சி என தமிழ்நாட்டின் பன்முக வளர்ச்சிக்காக செய்துவிட்டு சென்ற அவரது மகத்தான பணிகளுக்காக தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் செய்கிற பதில் மரியாதை மற்றும் கௌரவமும் கூட. நாணயத்தில் இடம்பெறப் போகும் அவரது புன்னகை கோடிக்கணக்கான தமிழர்களின் இதயங்களில் அவர் விதைத்துவிட்டு சென்ற நம்பிக்கையின் பிரதிபலிப்பு என்றும் உறுதிபட கூறலாம்.